அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகின்றோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எழுபத்து ஒன்பது வசனங்களின் விளக்கங்களை பார்த்துள்ளோம். கடைசியாக நாம் பார்த்த எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு வசனங்களும் இறைத்தூதர் தாவூத் சுலைமான் அலைஹிமஸ்ஸலாத்து வசலாம் இந்த இருவருடைய வாழ்விலும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளையும் பாக்கியங்களையும் சொல்லி காட்டியிருந்தான். அவ்விருவரும் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களாகவும் மிகச்சிறந்த நீதிபதிகளாகவும் இருந்தார்கள். இறைத்தூதர் தாவூது நபி அவர்கள் வழங்கிய ஒரு தீர்ப்பை சற்று மாற்றமாக, அதே நேரத்தில் யாரும் பாதிக்கப்படாத அளவுக்கு ஒரு தீர்ப்பை இறைத்தூதர் சுலைமான் நபி அவர்கள் வழங்கினார்கள் என்பதை பற்றியும் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிட்டு விட்டு அவர்களுக்கு இந்த விளக்கத்தை நாமே வழங்கினோம் என்று இறைவன் கூறி காட்டியிருந்தான். இந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து நீதிபதிகள் எப்படி இருக்க வேண்டும், எந்த நீதிபதிகள் நல்லவர்கள் என்பதை பற்றிய விளக்கங்கள் அருள்மறையாம் திருக்குரானுடைய விரிவுரைகள் தஃப்சீர் இப்னு கசீர், குர்துபி போன்ற நூல்களில் மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. உமர் பின் அப்துல் அசீஸ் இரண்டாம் உமர் என்று வரலாற்றிலே புகழோடு வாழ்ந்தவர்கள், நீதிமிக்க ஒரு ஆட்சியாளர். அவருடைய ஆட்சி காலத்தில் இயாஸ் பின் முஆவியா என்கின்ற ஒரு நீதிபதியை இன்றைக்கு ஈராக் நாட்டின் கீழ் இருக்கக்கூடிய அன்றைய பசரா மாகாணம் என்கிற அந்த பகுதிக்கு நீதிபதியாக தலைமை ஆட்சியாளர் ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் நியமித்தார்கள். இவரால் மறுப்பு சொல்ல இயலவில்லை இயாஸ் பின் முஆவியா அவர்களால். அவர்களுக்கு பெரும் கவலையாக போயிற்று, இப்படி நம்மை பிடித்து நீதிபதியாக நியமித்து விட்டார்களே என்று அவர்கள் கவலை அடைந்து கொண்டிருந்தார்கள்.
ஹசன் பசரி என்கின்ற புகழ்மிக்க ஒரு இமாம், ஹதீசு கலை வல்லுனர், அவர்கள் இயாஸ் பின் முஆவியா அவர்களை சந்திப்பதற்காக போனார்கள். ஹசன் பசரி அவர்களும் பசரா என்கிற அந்த மாகாணத்தில் வாழ்ந்தவர்கள் தான். சந்திக்க போனால் அங்கே இயாஸ் பின் முஆவியா அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். என்ன காரணம், ஏன் அழுகிறீர்கள் என்று விசாரித்த போது இயாஸ் பின் முஆவியா சொன்னார்கள், நான் அறிந்த வரையில் மக்களிடத்தில் இப்படி ஒரு கருத்து புழக்கத்தில் இருக்கிறது. என்னவென்றால், எந்த நீதிபதி ஆய்வு செய்து தவறான ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டாரோ அவரும், யாரொருவர் வேண்டுமென்றே தவறான தீர்ப்பை வழங்குகிறாரோ அவரும் நரகத்துக்குத்தான் போவார்கள். யார் ஆய்வு செய்து நல்ல முடிவை கண்டுபிடித்து தீர்ப்பு வழங்குகிறாரோ அவர் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போவார் என்று மக்கள் மத்தியிலே ஒரு சொல் வழக்கு உலவிக் கொண்டிருக்கிறது. அதை நினைத்தால்தான் எனக்கு பயமாக இருக்கிறது. நான் ஆய்வு செய்துதான் தீர்ப்பை வழங்கப் போகிறேன். ஒருவேளை என்னுடைய ஆய்வு தவறாக போய்விட்டால் நான் நரகத்துக்கல்லவா போவேன், நான் என்ன செய்வது, நானும் மனிதன்தானே என்று இயாஸ் பின் முஆவியா அவர்கள் தான் அழுவதற்கான காரணத்தை ஹசன் பசரி அவர்களிடம் கூறினார்கள். அப்போது ஹசன் பசரி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் நினைப்பது மக்கள் மத்தியில் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்து தவறானது, எல்லாம் வல்ல இறைவனுடைய முடிவுக்கு மாறானது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துக்களுக்கு இது மாறானது. ஏனென்றால் எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் தாவூத் சுலைமான் ஆகிய இந்த இரண்டு இறைவன் அருள் பெற்ற அந்த திருத்தூதர்கள் உடைய வாழ்வில் நடந்த ஒரு தீர்ப்பு நிகழ்வை சொல்லி காட்டுகிறான். இந்த விவசாய நிலத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு. அதை சொல்லிவிட்டு சுலைமான் நபி அவர்கள் வழங்கிய தீர்ப்பை இறைவன் பாராட்டுகிறான். ஆனால் தாவூது நபி அவர்கள் வழங்கிய தீர்ப்பை குறை சொல்லவில்லை. சுலைமான் நபி வழங்கிய தீர்ப்பு யாருக்கும் பாதகமில்லாத, யாருக்கும் பேரிழப்பு ஏற்படாத அளவிலான ஒரு தீர்ப்பு. தாவூது நபியினுடைய தீர்ப்பு அப்படி இருக்கவில்லை. ஆனால் இருவருமே ஆய்வு செய்துதான் தீர்ப்பை வழங்கினார்கள். சுலைமான் நபியினுடைய தீர்ப்பை பாராட்டிய இறைவன் தாவூது நபியின் தீர்ப்பை குறை சொல்லவில்லை. எனவே நீங்கள் உங்களுடைய ஆராய்ச்சியின்படி தீர்ப்புகளை நீங்கள் வழங்குங்கள்.
எல்லாம் வல்ல இறைவன் நீதிபதிகளுக்கு இடுகின்ற கட்டளை என்னவென்றால் மூன்று கட்டளைகள். மூன்று கட்டளைகளை அல்லாஹ் நீதிபதிகளுக்கு அருள்மறையாம் திருக்குரானில் இடுகின்றான். அத்தியாயம் முப்பத்தி எட்டு வசனம் இருபத்தி ஆறு. யா தாவூத் இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்த் ஃபஹக்கும் பைனன் நாஸ் பில் ஹக். தாவூதே, உம்மை நாம் மக்களுக்கு நீதிபதியாக ஆக்கியிருக்கின்றோம், மக்கள் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கின்றோம். எனவே மக்கள் மத்தியில் நீங்கள் நியாயமாக தீர்ப்பு வழங்குங்கள். அன்றைக்கெல்லாம் ஆட்சியாளரும் நீதிபதியும் ஒரே ஆள் தான். நிர்வாக வசதிக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நீதித்துறையையும் நிர்வாகத்துறையையும் பிரித்தார்கள். தாவூது நபி காலத்தில் ரெண்டும் ஒரே நபர்தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே தாவூதே, உங்களை நாம் மக்களுக்கு ஆட்சியாளராக பிரதிநிதியாக நியமித்திருக்கின்றோம், நீங்கள் நியாயத்தோடு நீதியோடு தீர்ப்பு வழங்குங்கள் என்று சொல்லுகின்ற இறைவன் அதற்கடுத்து சொல்லுகின்றான், வலா தத்தபிஇல் ஹவா. முதலாவது கட்டளை, நீங்கள் உங்களுடைய மன விருப்பங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள், உங்களுடைய மன விருப்பங்களின்படி தீர்ப்பு வழங்காதீர்கள், மன விருப்பங்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள், இறைவனுடைய கருத்துக்களை பின்பற்றுங்கள். இது முதலாவது. இரண்டாவது மூன்றாவது கட்டளை என்னவென்றால், ஃபலா தக்ஷவு நாச வக்ஷவுனி. அஞ்சு நாற்பத்தி நாலில் இறைவன் கூறுகின்றான் இந்த இரண்டாவது மூன்றாவது கட்டளைகளை. நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கு அஞ்சுங்கள். தீர்ப்பு வழங்குகின்ற போது பாதிக்கப்பட்டவன் நம்மை தாக்கி விடுவானோ, அடித்து விடுவானோ, செருப்பால் அடித்து விடுவானோ என்றெல்லாம் நீங்கள் அஞ்சிக் கொண்டிருக்காதீர்கள். இன்றைக்கு நீதிபதிகள் அஞ்சுகிறார்கள் அல்லவா, அதே போல. எனவே நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கு அஞ்சுங்கள். இது இரண்டாவது கட்டளை. மூன்றாவது கட்டளை இறைவன் கூறுகிறான், வலா தஷ்தருபி ஆயாத்தி தமனன் கலீலா. என்னுடைய சான்றுகளை, என்னுடைய ஆதாரங்களை சொற்ப விலைக்கு நீங்கள் விற்காதீர்கள். நான் உங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய கருத்துக்கள் தான் நீதியானவை, நியாயமானவை. அந்த நீதியை, அந்த நியாயத்தை உலகத்தினுடைய பலாபலன்களை பெறுகின்ற அந்த சொற்ப கிரயத்துக்கு நீங்கள் விற்று விடாதீர்கள். மொத்த உலகத்தையும் உங்களுக்கு எழுதி வைத்தாலும் சரிதான், நீங்கள் வழங்கப் போகிற ஒரு தவறான தீர்ப்புக்காக அந்த மொத்த உலகமும் சொற்ப விலைதான். மறுமையோடு இந்த உலகத்தை இணைத்து பார்க்கின்ற போது இந்த மூன்று தான் எல்லாம் வல்ல இறைவன் நீதிபதிகளுக்கு இடுகின்ற கட்டளை. எனவே நீங்கள் மனோ இச்சையை பின்பற்றாமலும் இறைவனுக்கு அஞ்சியும் மனிதர்களுக்கு அஞ்சாமலும் நியாயத்தின் அடிப்படையில் நீங்கள் தீர்ப்பு வழங்குவீர்களானால், உலகப் பலன்களை பெறுவது உங்கள் நோக்கமில்லை என்றால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இதுதான் இறைவன் உங்களுக்கு இட்டிருக்கின்ற கட்டளை என்று இயாஸ் பின் முஆவியா அவர்களை பார்த்து ஹசரத் ஹசரத் ஹசன் பசரி அவர்கள் குறிப்பிட்டதாக பேரறிஞர் இப்னு கசீர் இந்த தகவலை பதிவு செய்கிறார்கள். நபிமொழிகளில் எப்படி வந்திருக்கின்றன என்றால், நீதிபதிகள் மூன்று வகைப்படுவர். அதிலே ஒருவர் ஆய்வு செய்து இறைவனுடைய முடிவையே அடைந்து கொண்டவர். இறைவனுடைய கருத்துக்கள் எதுவோ அதை தன்னுடைய ஆய்வின் மூலம் அடைந்து கொண்டவர். இவர் இரண்டு கூலிகளை பெறுகின்றார். ஒன்று ஆய்வு செய்ததற்காக, இன்னொன்று சரியான முடிவை கண்டறிந்ததற்காக. இன்னொரு நீதிபதி இருக்கின்றார். அவர் ஆய்வு செய்தார், தண்டித்தார், நன்றாக அவர் சிந்தித்து பார்த்தார். ஆனால் அவர் தவறான முடிவை அடைந்து கொண்டார். இவருக்கு ஒரு கூலி, ஆய்வு செய்ததற்கான கூலி வழங்கப்படுகிறது. இவருக்கு தண்டனை கிடையாது, கூலி தான், நற்கூலி தான் வழங்கப்படுகிறது. ஏனென்றால் ஆய்வு செய்தார் அல்லவா, தண்டித்தார் அல்லவா, அதற்காக. மூன்றாவது ஒரு நீதிபதி மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு சொன்னவர். இந்த மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நரகத்துக்கு போகின்றார். உண்மை எதுவென்று கண்டறிந்து அந்த உண்மையின் பக்கம் நிலைத்து நின்று தீர்ப்பு சொல்லக்கூடியவர் சொர்க்கத்துக்கு போகின்றார். உண்மை எதுவென்று கண்டறியாமல் அறியாமையின் காரணமாக தீர்ப்பு சொல்லுகிறவரும் நரகத்துக்கு போகிறார். மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லக்கூடியவரும் நரகத்துக்கு போகிறார். அறியாமை அறியாமையில் சொன்னாலும் மனோ இச்சையின் அடிப்படையில் சொன்னாலும் நரகத்துக்கு போகிறார். ஆய்வு செய்து அவர் சரியான முடிவை அடைந்தாலும் தவறான முடிவை அடைந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கு போகிறார். நன்மையில் தான் அவர் இருவருக்கிடையிலே கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். எனவே ஆய்வு செய்ய வேண்டும், உண்மையை கண்டறிவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை. ஆகையினால் இயாஸ் பின் முஆவியா அவர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், இதற்காக எல்லாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்காதீர்கள். உங்களை போன்ற பொறுப்பானவர்கள் இந்த பொறுப்பை நீங்கள் தட்டி கழிக்க கூடாது, பொறுப்பை ஏற்று நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று ஹசரத் ஹசன் பசரி அவர்கள் பசராவினுடைய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட இயாஸ் பின் முஆவியா அவர்களுக்கு அறிவுரை வழங்கியதாக நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். பேரறிஞர் இப்னு கதீர் இந்த தகவலை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆய்வுகள் என்று வருகின்ற போது ஆய்வுகளுக்கு பல விதமான வழிகள் இருக்கின்றன. சுலைமான் நபி அவர்களுடைய ஆய்வை பாருங்கள். ஆட்டு மந்தைகள் திராட்சை தோட்டத்துக்குள் புகுந்து அழித்துவிட சுலைமான் நபி வழங்கிய தீர்ப்பு என்ன? ஆட்டு மந்தைகளை திராட்சை தோட்டத்தின் உரிமையாளரிடமும் திராட்சை தோட்டத்தை ஆட்டு மந்தையின் உரிமையாளரிடமும் கொடுத்து விடுங்கள், மாற்றி கொடுத்து விடுங்கள், தற்காலிகமாக, இடைக்காலமாக. திராட்சை தோட்டத்தை நன்றாக பயிரிட்டு எந்த நிலையில் அது அழிந்து போனதோ அவ்வளவு நிலைக்கு அதை வளர்த்து கொண்டு வர வேண்டியது பொறுப்பு இந்த ஆடுகளை ஒரு ஆடுகளின் உரிமையாளருக்கு சாரும். அதே போல இந்த திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர் அதுவரைக்கும் ஆடுகளை பராமரித்துக் கொள்ள வேண்டும், அவைகளுக்கு உணவளித்துக் கொள்ள வேண்டும், பாலை கறந்து குடித்துக் கொள்ளலாம். அது போடுகின்ற குட்டிகளும் அவருக்கே சொந்தம். இப்ப நூறு ஆடு வாங்கியிருந்தா நூறு ஆட்டை திரும்ப கொடுத்தா போதும், இடையில் போடுகிற குட்டிகள் இவருக்கு. இந்த ஆய்வு இறைத்தூதர் சுலைமான் நபி அவர்களுடைய ஆய்வு. இதே போன்ற இதற்கு நிகரான இன்னொரு ஆய்வும் இன்னொரு சந்தர்ப்பத்தின் போது இறைத்தூதர் சுலைமான் நபி அவர்கள் ஒரு முடிவு செய்தார்கள். ஆய்வின் அடிப்படையில் தாவூது நபி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு சற்று வித்தியாசமான தீர்ப்பை இன்னொரு சந்தர்ப்பத்தில் வழங்கினார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். என்னவென்றால், இரண்டு சகோதரிகள், ஒருவர் மூத்தவர், இன்னொருவர் இளையவர். இருவருக்குமே ஆண் குழந்தை பிறந்தது. அதில் ஒருவருடைய குழந்தையை ஓநாய் தூக்கி கொண்டு போய்விட்டது, கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கின்ற போது. ஒருத்தியின் குழந்தை மாத்திரம்தான் இருந்தது. அந்த குழந்தை யாருக்குரியது என்பதில் மூத்தவளுக்கும் இளையவளுக்கும் இடையில் கருத்து முரண்பாடு. தாவூது நபியிடத்தில் இருவரும் வழக்கு விசாரணைக்காக வந்தார்கள், தீர்ப்பு பெற்று பெறுவதற்காக வந்தார்கள். தாவூது நபி அவர்கள் இந்த குழந்தை மூத்தவளுக்கு சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கிவிட்டார்கள். சுலைமான் நபி அவர்களோ இந்த வழக்கை அவர்களிடத்தில் கொண்டு வரப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், ஒன்று பிரச்சனை இல்லை, பார்த்துக் கொள்ளலாம், ஒரு கத்தி எடுத்துக்கொண்டு வாருங்கள், ஆளுக்கு பாதியா பிள்ளையை பிளந்து கொடுத்து விடுகின்றேன் என்று சொன்னார்கள். இளையவள் பதறிப்போனாள். ஐயோ வேண்டாம் இறைத்துதர் சுலைமான் நபி அவர்களே, வேண்டாம், அது என் அக்காவிடமே இருந்து விட்டு போகிறது என்று சொல்லிவிட்டார். இதன் மூலம் சுலைமான் நபி அவர்கள் முடிவுக்கு வந்தார்கள், இந்த பிள்ளையின் தாய் இளையவள் தான், பிள்ளை எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அது உயிரோடு வாழட்டும், நன்றாக வாழட்டும், செழிப்போடு வாழட்டும் என்று அந்த குழந்தையின் மீது இறக்கப்பட்டாள் அல்லவா, அதனால இவள்தான் உண்மையான தாயாக இருக்க முடியும் என்று ஃபகதாபிஹி லிசுக்ரா, இளையவளுக்குத்தான் அந்த குழந்தை சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கிவிட்டார்கள். இது அவர்களுடைய ஆய்வின் வழிகள். ஆய்வு என்று வருகின்ற போது எந்த வகையான வழிகளையும் பயன்படுத்தலாம். இந்த நபிமொழியை பதிவு செய்யக்கூடிய இமாம்கள் பேரறிஞர் நசை அவர்கள் இதற்கு என்ன தலைப்பிட்டிருக்கின்றார் என்றால், ஒரு நீதிபதி தான் செய்ய விரும்பாத ஒன்றை செய்வதாக சும்மா சொல்லலாமா? சொல்லலாம். சுலைமான் நபிக்கு அந்த குழந்தையை பிளக்க வேண்டும், வெட்ட வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. ஆனாலும் பண்ண போகிறேன், வெட்டப் போகிறேன், ஆளுக்கு பாதியாக தரப்போகிறேன் என்று சொன்னது உண்மையை கண்டுபிடிப்பதற்காக. எனவே ஆய்வு என்பது எந்த வழியிலாகவும் இருக்கலாம்.
என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம். தாவூது நபி ஏன் மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லிவிட்டார்களா? இது பெரியவளுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு சொல்லிவிட்டார்களா? இல்லை. அவர்கள் எதற்காக பெரியவளுக்கு இந்த குழந்தை சொந்தம், மூத்தவளுக்கு சொந்தம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்க கூடும் என்றால், அந்த குழந்தை பெரியவளினுடைய பொசிஷன்ல தான் இருந்தது, கண்காணிப்பிலும் பராமரிப்பிலும் தான் இருந்தது. பெரியவளை தான் தூக்கி கொண்டு வந்திருக்கிறா. அவ மிஸ் பண்ணவ குழந்தையை பறி கொடுத்தவள் இளையவள் தான் என்பது அவருடைய ஆய்வு. யாருடைய கையிலே குழந்தை இருக்கிறதோ அவர் தானே தாயா இருக்க முடியும். யார் கம்ப்ளைண்ட் கொண்டு வர்றாங்களோ, என் பிள்ளைய காண எனக்கு அந்த பிள்ளை தான் வேணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொண்டு வர்றாங்களோ, அது என் பிள்ளை தான் சொல்றாங்கல்ல. அப்ப இவங்க தான் குழந்தையை பறி கொடுத்து விட்டு அந்த குழந்தையை கிளைம் பண்றாங்க என்று தாவூது நபி அவர்களுடைய ஆய்வு அப்படி இருந்தது. மொத்தத்தில் இரண்டும் ஆய்வுகள் தான். தாவூது நபி அவர்களை விட சுலைமான் நபி இந்த ஆய்வில் கொஞ்சம் அட்வான்ஸாக காலத்துக்கேற்ப ஆய்வுகளை செய்து உண்மையை கண்டுபிடித்து விட்டார்கள். இங்கே இருவருக்குமே அல்லாஹ் நற்கூலியை தான் வழங்கப் போகிறான். இருவருமே இவர்கள் ஒரு இறை தூதர் என்ற அடிப்படையில் சொர்க்கத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு அவர்கள் தகுதியானவர்கள் என்று இருப்பினும் கூட, இவரை போன்று இவர்களை போன்று சிந்திக்கக்கூடியவர்கள் நீதிபதியாக இருந்தால் இருவருமே நற்கூலியை பெறக்கூடியவர்கள் தான், இருவருமே சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள் தான். இருவரிலே ஒருவருக்கு ரெண்டு கூலியும் இன்னொருவருக்கு ஒரு கூலியும் வழங்கப்படும், இவ்வளவுதான். ஆனால் மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு சொன்னால் உண்மை எதுவென்று தெரிந்தும் அந்த உண்மைக்கு புறம்பாக ஒருவர் தீர்ப்பளிப்பாரானால் நிச்சயமாக அவர் நரகத்துக்குத்தான் போவார். இது பற்றி இவ்வளவு விளக்கமாக திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் பேரறிஞர் குர்துபி போன்றவர்கள் எல்லாம் இந்த இரண்டு வசனங்களுக்கும் விளக்கம் அளிக்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து பக்கங்கள் இது பற்றிய விளக்கமான தகவல்கள் பலவற்றை பதிவு செய்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எண்பதிலே கூறுகின்றான் பாருங்கள், வஅல்லம்நாஹு ஸன்அத லபூஸில் லக்கும். எழுபத்தி ஒன்பதில் எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுவது இப்படிப்பட்ட தீர்ப்புகளை மாத்திரமல்ல, இருவருக்கும் நாம் ஏராளமான செல்வங்களை வாரி வழங்கியிருந்தோம் என்று கூறுகின்றான். எப்படிப்பட்ட செல்வங்கள் என்று சொன்னால், வசஹர்னா மஅ தாவூத் அல் ஜிபால், தாவூது நபிக்கு நாம் மலையை வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். யுசப்பிஹின, அந்த மலைகள் அவர்களோடு சேர்ந்து இறைவனை துதிபாடி கொண்டிருக்கும். ஒத்தைர, பறவைகளை வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அந்த பறவைகளும் சுலை தாவூது நபி அவர்கள் இறைவனை துதிக்கின்ற போது கூடவே சேர்ந்து அவைகளும் துதிக்குமாம். இறைவனை இவர்கள் புகழ்ந்து துதிக்கின்ற போது இவர்கள் தலைக்கு மேல் சென்று கொண்டிருக்கக்கூடிய பறந்து கொண்டிருக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் அப்படியே நின்று விடுமாம். நின்று தாவூது நபி சொல்வதைப் போல் அவைகளும் திருப்பி சொல்லுமாம். வகுன்னா ஃபாயிலீன், நாம் அவற்றையெல்லாம் செய்யக்கூடியவர்கள்தான். நாம செய்வோம். நாம் ஒரு அடியாருக்கு பாக்கியங்களை வழங்க வேண்டும் என்று நாடிவிட்டால் நாம் இவைகளையெல்லாம் செய்து முடிப்போம் என்று எல்லாம் வல்ல இறைவன் எழுபத்தி ஒன்பதிலே கூறிவிட்டு எண்பதாவது வசனத்தில் மேலும் கூறுகிறான், வஅல்லம் நாஹு, அந்த தாவூது நபிக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம், சன்ஆத லபூசின் லக்கும், உங்களுக்காக கவச தொழிலை தாவூது நபிக்கு கற்றுக் கொடுத்தோம். போர் கவசங்களை செய்யக்கூடிய அந்த தொழில் நேர்த்தியை தாவூது நபிக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அது வரைக்கும் இரும்பினால் போர் கவசம் செய்யக்கூடிய அளவுக்கு தொழில் முன்னேறி இருக்கவில்லை. வெறும் தகரங்கள் மெல்லிய அளவில தோல்ல இந்த மாதிரி தான் வைத்துக் கொள்வார்கள். ரெண்டு மூணு தடவை வாளால வெட்டினா ஆள் பாதிப்புக்கு ஆளாகி விடுவான். இரும்பு கவசம் என்பது அப்படி அல்ல. வாள் கொண்டு தாக்கினால் வாள் உடையுமே அன்றி, அம்பு கொண்டு எரிந்தால் அம்பு முனை மழும்பே அன்றி அந்த கவசம் உடையாது. அப்படிப்பட்ட உறுதிமிக்க கவசங்களை செய்யக்கூடிய தொழில் நுட்பத்தை தாவூது நபிக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். எதற்காக என்றால் லிதுஹ்சினக்கும் மிம்பாசிக்கும், உங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து உங்களை காப்பாற்ற. மனிதர்கள் தானே ஒருவர் மற்றவரிடம் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். லிதுஹ்சினக்கும், உங்களை அந்த தொழில் அந்த போர் கவசம் பாதுகாக்கும். மிம்பாசிக்கும், உங்களுடைய போர்கள், உங்களுடைய உங்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், ஒரு மனிதனால் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகள். இங்கே நல்லவன் கெட்டவன் என்பதல்ல, இருவருமே மனிதர்கள். வாளேந்தி வந்து ஒரு நல்லவர்களை கொண்ட குழு, ஒரு தீமையை நிலைநாட்டுவதற்காக வரக்கூடிய குழு, இரண்டுமே மனிதர்கள் தான். ஒருவரால் மற்றவருக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக நாம் தாவூது நபிக்கு போர்க்கவசங்களை செய்யக்கூடிய தொழிலை கற்றுக் கொடுத்தோம். அதாவது மனித சமுதாயத்தினுடைய நாகரிகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு மனிதராக இறை தூதர் தாவூது நபி அவர்கள் இருந்தார்கள் என்று இறைவன் இங்கே கூறி காட்டுகிறான். ஃபஹல் அன்தும் ஷாக்கிரூன், இதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களா என்று இறைவன் கேட்கிறார். மனித உயிர்களை மிக இலகுவாக ஏதோ காய்கறிகளை வெட்டி தள்ளுவதைப் போல போர்க்களங்களிலே வெட்டி தள்ளி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் மனித உயிர்களுக்கு மதிப்பளித்து அவற்றை பாதுகாக்கக்கூடிய உயரிய நோக்கத்தில் ஒரு இறைத்தூதருக்கு அந்த கவசம் செய்யக்கூடிய தொழிலை கற்றுக் கொடுத்து மனித சமுதாயத்துக்கு ஒரு வாழ்வை வழங்கினோம். எதிரி என்று சொன்னாலே அவன் வீழ்த்தப்பட வேண்டியவன் களத்தில், ஆனால் உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன் அல்ல. அவனுக்கும் திருந்தும் அவகாசம் வழங்கப்பட வேண்டும். அவனும் திருந்தி வாழ்வதற்கான வாய்ப்புக்கு வாய்ப்புகளை பெறுகின்ற உரிமையை பெற்றவன் தான் என்பதற்காக ஒருவர் மற்றவருக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து உங்களை காத்தோமே, இதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களா என்று இறைவன் கேட்கிறான். இரும்பை நெருப்பிலிட்டு பொசுக்கி அவற்றை இலகுவாக உருக்கி கவசங்களை செய்யக்கூடிய தொழில் நேர்த்தி தாவூது நபி அவர்களுக்கு இறைவன் கற்றுக் கொடுத்தான். லபூஸ் என்கின்ற இந்த அரபு சொல்லுக்கு போர் கவசம் என்றும் பொருள், அல்லது போர் சம்பந்தமான எல்லா ஆயுதங்களுக்கும் லபூஸ் என்றுதான் சொல்வார்கள். லபூஸ் என்று சொன்னால் அந்த உடம்போட ஒட்டி கொள்ளக்கூடிய லிபாஸ்ன்னு சொல்ற ஆடை. லபூஸ் என்பது உடம்போட ஒட்டி இருக்கக்கூடிய கவசம், இது மாதிரி இதுக்குத்தான் சொல்லப்படுகிறது. ஆனாலும் விரிந்து பரந்த ஒரு பொருளில் போர் தொடர்பான எல்லாவற்றுக்குமே லபூஸ் என்கிற சொல்லை அரபுக்கள் பயன்படுத்துவதுண்டு. வாளு, கேடயம், ஈட்டி, தலைக்கவசம், மேனியில் போட்டுக்கொள்ளக்கூடிய கவசம், காலுக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய கவசம், இது எல்லாத்துக்குமே லபூஸ் என்று சொல்ல முடியும் என்பது அரபுக்களுடைய பழக்க வழக்கத்தில் அப்படித்தான் சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இங்கே தாவூது நபி அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கவசங்களை செய்யக்கூடிய ஒரு திறமையை, ஆற்றலை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அதே போல அவர்கள் இரும்பு வளையங்கள், குட்டி குட்டி இரும்பு வளையங்கள், அந்த கவசங்களை ஒன்று ஒன்றோடு பிணைக்கக்கூடிய, இந்த கைக்கு ஒரு தனி கவசம் இருக்கும், உடம்புக்கு ஒரு தனி கவசம் இருக்கும், ரெண்டையும் ஜாயின் பண்றதுக்கு வளையங்கள் இருக்கும். இந்த வளையங்களை எல்லாம் அவர்களே தயாரித்தார்கள். இவற்றை தாவூது நபி அவர்கள் ஒரு தொழிலாக செய்து வந்தார்கள். வகான யஅகுலு பிஅமலி யதிஹி, தன்னுடைய சொந்த உழைப்பில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து அவர்கள் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தார்கள். அரசின் திரவியங்களிலிருந்து அவர்கள் ஊதியமாக பெறவில்லை, ஊதியம் எதையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. சொந்தமாக இது போல போர்க்கவசங்களை செய்து தயாரித்து விற்பனை செய்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எல்லா இறைத்தூதர்களுமே அப்படித்தான் சொந்தமாக தொழில் செய்தார்கள். ஆதம் நபி அவர்கள் விவசாய தொழில் செய்தார்கள். நூஹு நபி அவர்கள் மரத்தச்சராக இருந்தார்கள். லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் ஓர் இறைத்தூதர் என்றும் இல்லை அவர்கள் ஒரு தத்துவ ஞானி என்றும் இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. அவர்கள் தையல் தொழிலை செய்து வந்தார்கள். இத்ரீஸ் நபி அவர்கள் தையல் தொழிலை செய்து வந்தவர்கள் தான். அதே போல தோல் பதனிடக்கூடிய தொழிலை சில இறைத்தூதர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். விவசாயங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய வேலையையே சில இறைத்தூதர்கள் செய்து அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து லா மா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்பில் ஆலமீன், நான் உங்களுக்கு செய்து வரக்கூடிய இந்த ஏகத்துவ பிரச்சாரத்துக்காக உங்களிடம் கூலி வரப்போவதில்லை, இதற்குரிய கூலியை இறைவனே எனக்கு தர வேண்டும் என்று சொன்ன இறை தூதர்கள் இருந்தார்கள். எனவே தாவூது நபி அவர்கள் ஒரு அரசராக இருந்த போதிலும் கூட அதிலிருந்து அவர்கள் ஊதியம் பெற்றுக் கொள்ளாமல் சொந்தமாக வருமானத்தை ஈட்டி அதில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹு யுஹிப்புல் முஃமினல் முஹ்தரிஃப, சொந்தமாக தொழில் செய்து வாழுகின்ற மூமின்களை இறைவன் நேசிக்கின்றான். அத்தஈஃப அல் முத்தஅஃபிஃப, தன்மானத்தோடு வாழுகின்ற, சொந்தமாக தொழில் செய்து வாழுகின்ற, பலவீனமான நிலையில் இருப்பினும் கூட அவரை இறைவன் நேசிக்கின்றான். வயுப்கதுல் சாயிலல் முல்ஹிஃப, மக்களிடத்தில் கையேந்தி பிழைக்கக்கூடியவர்களை இறைவன் பார்த்து கோபப்படுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதன் மூலம் வஅல்லம்நாஹு ஸனஆ, இதை ஒரு தொழிலாகவே நாம் தாவூது நபிக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனங்களில் மிக திட்டவட்டமாக தெரிவிக்கின்றார். அதற்கடுத்து வசனம் எண்பத்தி ஒன்று, மேலே எண்பதாவது எழுபத்தி ஒன்பது வசனத்தினுடைய பிற்பகுதியிலையும் எண்பதாவது வசனத்திலும் எல்லாம் வல்ல இறைவன் தாவூது நபிக்கு வழங்கியிருந்த பாக்கியங்களை சொல்லி காட்டினான். வசனம் எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டு ஆகிய இரண்டு வசனங்களில் இறை தூதர் சுலைமான் நபி அவர்களுக்கு அவன் வழங்கிய பாக்கியங்களை சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் அவற்றை நாம் வரக்கூடிய வாரங்களில் பார்க்கலாம். மொத்தத்தில் இருவருமே மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆட்சியாளர்களாக இருந்த போதிலும் கூட அவர்கள் மக்களை சார்ந்து அரசின் திரவியங்களிலிருந்து வருமானத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. அற்புதங்களை எல்லாம் வல்ல இறைவன் நிகழ்த்தக்கூடிய ஆற்றலை கூட அவர்களுக்கு வழங்கியிருந்த போதிலும் கூட அவர்கள் ஒரு சராசரியான வாழ்க்கையை வாழத்தான் விரும்பினார்கள். மக்களுக்கு அவர்கள் நீதியை வழங்கினார்கள் என்று இரண்டு இறை தூதர்களையும் எல்லாம் வல்ல இறைவன் பாராட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னர் வரக்கூடிய எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.